ஆவா பிள்ளை இல்ல மக்களுக்கு முப்பந்தள சக்கியம்மா, பிள்ளை இல்ல மக்களுக்கு பிள்ளை வரம் கொடுப்பவளா, பிள்ளை வரம் கொடுத்தாளானா, பிள்ளை வரம் கொடுத்தாளானா முப்பேரு கேப்பவள.
பழைய நல்ல நீலியம்மா பாப்பானவரம் முடிக்க பாப்பாத்தி பெண்ணு போல குறி சொல்லி வாராள, குறி சொல்லி வாராள கோதையான சக்கியம்மா.
அப்படியே ஆவா கருவளையல் காப்பாள, கருவளையல் காப்பாள கட்டளையே சக்கியம்மா, கருவளையல் காப்பாள கட்டளையே சக்கியம்மா. காப்பமிட்ட கடையமிட்டா, காப்பமிட்ட கடையமிட்டா கண்ணாடி வளையல் இட்டா.
ராத்திரியில வருசுருவா பவளையில மறுசுருவா பாப்பானவரம் முடித்த பழைய நல்ல சக்கியம்மா. ஆடி வார பாடி வார, ஆடி வார பாடி வார ஆதாளி போடுவாளா.
மரம் முக்குளத்து சிங்கம் அந்தவர் முத்துராமலிங்கம், தென்னகத்து சிங்கம் அந்தவர் முத்துராமலிங்கம்.
ஏ மறவர் குல தங்கம் மரத்தி பெத்த சிங்கம், மறவர் குல தங்கம் மரத்தி பெத்த சிங்கம்.
சேதுபதி ஜில்லாவடி ராமநாடு தங்கமடி, சேதுபதி ஜில்லாவடி ராமநாடு தங்கமடி, தேட கிடையாத தேவர் மக உத்தமர முக்குளத்து சிங்கம்,
ஏ சமைசு ஆடு ஆடு.
முக்குளத்து சிங்கம் அந்தவர் முத்துராமலிங்கம், தென்னகத்து சிங்கம் அந்தவர் முத்துராமலிங்கம்.
ஏ முக்குலத்து சிங்கம் முத்துராமலிங்கம், முக்குலத்து சிங்கம் இவங்க முத்துராமலிங்கம்.
நாட்டுக்கு உழைத்தவரா நம்ம குல நாயகரா, நாட்டுக்கு உழைத்தவரா நம்ம குல நாயகரா, உக்கிரபாண்டி தேவர் பத்த, உக்கிரபாண்டி தேவர் பத்த உத்தமரந்தவரையா.
ஏ மறவர் குல தங்கம் மரத்தி பெத்த சிங்கம், மறவர் குல தங்கம் மரத்தி பெத்த சிங்கம்.
ஐயா நேசுக்கு ஓச நடி, ஓசுக்கு நேச நடி, போருக்கு வீர நடி, ஓசுக்கு நேச நடி, போருக்கு வீரநடி, தேட கிடையாத கண்ணம்மா கண்ணம்மா, தேட கிடையாத கண்ணம்மா கண்ணம்மா.
ஆடு ஏன் முகிலு ஆட கூப்பிட அவங்கள இல்லைன்னா தேவர் பாட்டு பாடி கதைக்கு போயிடுவோம். ஆமம்மா.
அவர் தேவர் முத்து ராமலிங்கம் பொன்னம்மா பொன்னம்மா. அவர் மறவர் குல சிங்கம், அவர் மரத்தி வச்ச தங்கம், அவர் மறவர் குல சிங்கம், அவர் மரத்தி வச்ச சிங்கம்.
ஏ மறவர் குல தங்கம் இவங்க மரத்தி பெத்த சிங்கம், மறவர் குல தங்கம் இவங்க மரத்தி பெத்த சிங்கம்.
ஐயா முண்டளத்து தங்கமடி முத்துராமலிங்கமடி, முண்டளத்து தங்கமடி முத்துராமலிங்கமடி, காதலத்து சிங்கமடி கருத்து உள்ள தங்கமடி, முதுகுளத்தோர்
அற அற வா வா. மறவர் குல தங்கம் மரத்தி பெத்த சிங்கம், மறவர் குல தங்கம் இவன் மரத்தி பெத்த சிங்கம்.
ஐயா ராமநாடு ஜில்லாவடி நாடு போச்சும் தங்கமடி, ராமநாடு ஜில்லாவடி நாடு போச்சும் தங்கமடி, இந்திராணி பெத்தெடுத்த கண்ணம்மா கண்ணம்மா, இந்திராணி பெத்தெடுத்த கண்ணம்மா கண்ணம்மா அவர் இந்தியாவின் குல விளக்கு பொன்னம்மா பொன்னம்மா.
அப்படி
எம் முதுகுலத்தோர் தங்கம் அந்தவர் முத்துராமலிங்கம் அவர் மறவர் குல தங்கம் அவர் மரத்தை வச்ச சிங்கம்.
ஏ மறவர் குல தங்கம் மரத்தி பெத்த சிங்கம், மறவர் குல தங்கம் இவன் மரத்தி பெத்த சிங்கம்.
ஐயா மறவர் குல தங்கம் அவர் மரத்தை வச்ச சிங்கம்.
ஏ மறவர் குல தங்கம் மரத்தி பெத்த சிங்கம், மறவர் குல தங்கம் இவங்க மரத்தி பெத்த சிங்கம்.
முது
தனனை தன்னா
தந்தனை தம் தடனை தன்னோ தந்தனை தம்.
தனனை தன்னா தனனை தன்னா தனனை தன்னா.
சுவாமி விட்ட கதை குறைகள் வா பகவானே, தொட்ட கதை குறைகள் வா.
அருபுரிவா வாடே அருபுரிவா வாடே கதைகள் வாடே அருள்புரிவாள்.
இது கணபதியார் எடுத்த சில கதைகள் வா, எடுத்த சில எம்பெருமாளர்.
அம்மா ஏ அருணாசல பெரிய சக்கி அம்மா
அப்படி சோழ நாடு தேசத்தில,
தேசத்தில
சோழ நாடு தேசத்தில
தேசத்தில
சோழ மகாராஜனுக்கு
ராஜனுக்கு
சொர்ணவள்ளி பெண் கொடிக்கு
பெண்கொடிக்கு
ஆண்டவன் அருளால
அருளாலே.
சோழ மகாராஜனுக்கும் மனைவியாக சொர்ணவல்லிக்கும்
ஆமா ஆமா சாமி
என் லட்சுமி இசக்கிய அண்ணனும் தங்கையும் நீலனும் நீலையாக அவதாரம் செய்ய போகிறார்.
அவதாரம் செய்ய போகிறா.
சோழ நாடு தேசத்தையே நாமல் அழிக்க வேண்டும் என்று
ஆமோ
அந்த சோழராஜ தேசத்தில் சொர்ணவல்லி பெண் கொடிக்கு அன்று மாதம் குளிமர அவ அதுவே குளி கர்ப்பமா
வந்தாள் அப்படி கர்ப்பமானா வந்தாள்
நங்கை குளி மர 40 நாள் கர்ப்பமா அம்மா 3 மாதம் 90 நாள்
ஆனால் ஒரு நாள்
மூணாவது மாதத்தில் சொர்ணவல்லி பெண் கொடிக்கு முகத்தில் களை கொடுத்திட ஏமா நாலாவது மாதத்தில்
ஏமா அதிலே
நாவு பல்லு உணருது
என்பா ஏல
ஐந்தாவது மாதத்தில் அங்கமெல்லாம் தங்க நீ
அங்க நேரம் நாமா இலாயே கரைந்தாள்
அறவயறு பூரண ஏழாவது மாதத்தை இடுப்பறிந்தால் குறுக்கறி 10வது மாதத்தில் எம்ம பரிபூரண கர்ப்பத்தி சோழ மகாராஜ மனைவியாகிய சொரணவல்லியானவளுக்கு
ஆமா ஆமா,
10வது மாதத்தில் பகவானோட கிருபையால
பகவானோட கிருபையால
அந்த சொரணவல்லி பெண் கொடிக்கு
ஆமா ஆமா
ஆண்டவனார் அருளால அங்க மருத்துவ பெண்கள் எல்லாம் வந்து நிற்க அந்த சொரணவல்லிக்கு
அருளால ஆமா ஆமம்மா ஆமோ
அம்மா அடிதொடியா
வயருளைந்து
வாதம் கொண்டு வயர்வன்
வயருளைந்தா
எம்மா இடுபறிந்தா குரு
குறுக்கறிந்தா
சோழ நாடு தேசத்தில
வசதியில
சொரணவல்லி பெண்கொள்
பெண்மறியா
அடிதொடியா வயர்வ
வயருளைந்தா
எம்மா வயர் வளைந்த ஒரு ஆணும் பெண்ணையும் பெற்று
பெற்றெடுத்தாள் வயருளைந்தாள்
அங்க பிறந்தது ஒரு குழந்தைக்குத்தான் மாலை சுத்தி பிறந்திருக்கு.
குழந்தைக்குத்தான் பிறந்திருக்கு
மாளிகைக்கு ஆகாதென்று கொடி சுத்தி பிறந்திருக்கு.
ஆகாதென்று பிறந்திருக்கா
கோத்திரத்திற்கு ஆகா
ஆகாதென்றோ
அங்க பக்கம் வந்த மருத்துவமும் பிறந்திருக்கும் குழந்தைக்குத்தான் மாவு கொடிய வலிக்கா
வழிபால
எம்மா வலிக்கா அவ பூப்பு கொடிய.
பாலாடி வழிபாலா
அப்படி சோழ நாடு தேசத்தில சோழ நாடு சோழ மகாராஜனுக்கு சொரணவள்ளி பெண் கொடிக்கு பிறந்திருக்கும் குழந்தைய சோழ நாடு தேசத்திலே சொரணவள்ளிக்கு பிறந்திருக்கும் குழந்தை
அதனுக்கும் பெண்ணடுக்கும் இல்லை. ஆமா ஆமம்மா
ஆணும் பெண்ணுமாக பிறந்திருக்கு.
ஆமா,
ஒரு சூழுல பிறக்கலாம், ஒண்ணு ஆணும் ஆணுமா பிறக்கலாம்,
ஆணும் ஆணுமா ஒரே சூழல் பிறக்கலாம், ரெண்டு பொம்பளை பிள்ளையா பிறக்கலாம்.
இல்ல ரெண்டுமே பொட்ட பிள்ளையா பிறக்கலாம். ஆனா அந்த சொரணவள்ளிக்கு இது பிறந்தது ஒண்ணு ஆணு குழந்தை, ஒரு பெண் குழந்தை.
ஆமா, ஆணும் பெண்ணும் சேர்ந்து பிறக்கலாமா?
நீலனும் நீலையுமாக வந்து பிறந்திருக்க
ஆமா ஆமா தாயே
களியனும் களிச்சியுமாக களி உலகத்திலே சோழ நாடு தேசத்தில் பிறந்திருக்க.
பிறந்திருக்க.
அப்படி பிறந்திருக்க மருத்துவமானது சோழ மகாராஜனிடம் வந்து, ஐயா அரசமன்னா, உங்களுக்கும் பிறந்திருக்கும் இந்த நீலனும் நீலியுமாக மாலை சுத்தி பிறந்திருக்கு, உங்க மாளிகைக்கு ஆகாது.
என்ன என்னம்மா ஏ அரசமன்னா, ஆமா ஆமம்மா, கொடி சுத்தி பிறந்திருக்கா உங்க கோத்திரத்துக்கு ஆவாத.
என்று அந்த பக்கம் இருந்த மருத்துவங்கள் எல்லாம் சொன்ன பொழுது சோழ மகாராஜர் மனதிலே நினைக்க, என்ன இருந்தாலும் ஆண்டவனோட அருள் இருந்துச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது.
ஆமம்மா. ஆமா ஆமா சாமி, அருள் இருந்ததானா? ஆமா.
அதனால் சோழ மகாராஜானவர் இந்த பிறந்த ரெண்டு குழந்தைக்கும் ஜாதக பலன்களை பார்க்க வேண்டும் என்று அந்த சோழ மகாராஜா தலையாரி மந்திரிகளை வரவழைத்து சோதிடரை வரவழைத்து இந்த பிறந்திருக்கும் குழந்தைக்கு சாதக பலன்களை பார்க்கும் பொழுது, ஐயா அந்த நல்ல ஆண் குழந்தை,
ஆமோ என்று என்று ஆமோ. ஆமா ஆமம்மா. ஆண் குழந்தை
அந்த நல்ல ஆண் குழந்தை
ஆண் குழந்தை
கும்பகர்ணனுக்கு ஒப்பிடலாம். என பிறந்திருக்கும் பெண் குழந்தை
ஒப்பிடலாம். பெண் குழந்தை
அவள சூர்பனைக்கு ஒப்பிடலாம். இப்படி பிறந்திருக்கும் குழந்தைக்கு தான் தோழமையில தொட்டில் கட்டி அந்த சோழ நாடு தேசத்தில, சோழ நாடு தேசத்திலே நீலனும் நீலியுமாக அவதரித்த இருவர்களுக்கும் ஒரு அழகான தொட்டில் கட்டி இரண்டு குழந்தைகளை உறங்க வைத்த பொழுது எங்க அம்மா லட்சுமி இசக்கியானவா நீலியாக அவதாரம் செய்தளவா எசக்கியவா அவ அண்ணனை சாம நடு சாம சதி சாம வேலையில
ஒப்பிடலாம். ஆமா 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 ஆமாம்மா. ஆமோ வேலையில
ஏ அண்ணா அண்ணா நீலனையா
ஐயோ
அருமதங்க வார்த்தைகள் நம்ம தாய்ப்பால் குடித்தமானா தன்வயிறோ நிறையா நாம அம்மா பால் குடித்தமா நமக்கு அறவயிறோ நிறையா என்று நீலியவ சொன்னவோ ஏன்னா ஆட்டு மந்த மாட்டு மந்த நம்ம அங்கே என்றும் போயல்லவோ.
ஆனால் யாத ஆனால் யாத அதே அந்த
ஏ அண்ணா நீலா,
ஆவா. என்ன என்ன என்ன?
ஆட்டு மந்த மாட்டு மந்த போய் ஆடு மாடு அத்தனையும் அழிக்கணும், சோழ நாடு தேசத்தையே அழிக்கணும்னு அம்மா எசக்கியவா சொன்ன பொழுது
ஆமோ. இந்த அருணாசல பெரிய முப்பந்தளத்து இசக்கி அம்மா நினைத்த போது
அப்ப அண்ணனும் தங்கையுமாகவே இதுதான் சமயம் என்று
என்று
அந்த நீலனோ நீலியுமா அம்மா சாம நடு சாமம்போ
அம்மா அலை
சதி சாம வேலையே அங்க மாட்டு மந்த வாரா
இலை அலை
கன்றுகளை இழுத்தார்
அல
கடவாயதில போடுதார் புதூர சாவடி வாரா புதூர சாவடியா அழிக்கார் ஆட்டு மந்த மாட்டு மந்த ஆட்டு மந்த மாட்டு
ஆல அலை கால மந்தை மந்தை
அம்மா அத்தனையும் அழிக்கார்.
அலைகால அம்மா அத்தனையும் அலைகாலே.
ஆடு மாடு அத்தனையும் அழித்தா அம்மா நீலியான இசக்கியும் அண்ணனான நீலனுமாக இத்தனையும் செஞ்சுட்டா அம்மா இசக்கி அம்மா ஒண்ணும் தெரியாத பிள்ளை பச்சை இளம் தோளும் குழந்தையாக தொட்டிலே படுத்து வராங்க.
ஆமோ. உறங்க.
அந்த சோழ நாட்டு தேசத்திலே மக்கள் எல்லாம் அதிகாலையில ஆட்டுச்சாவடி மாட்டுச்சாவடிக்கு போகும் பொழுது அங்க ஆடும் காணல மாடும் காணல.
ஆமா. சரி. ஆமா. ஆடையும் காங்கல மாடையும் காங்கல.
ஆனை வந்து அழிச்சிருந்தா ஆனத்தடை இருக்கும், ஆனத்தடத்தை இல்லையே.
இல்லையே இல்லையே.
கடுவா புலியாய் வந்திருக்கும்னா
அந்த கடுவா புலியுடைய தடமானது.
கால் தடமும் கிடையாத.
ஆமோ.
இது என்ன மோசம் நடந்தது என்று
என்ன இருக்கு, என்ன மோசம் நடந்தது என்று.
அந்த தலையாரி மந்திரிகள் எல்லாம், ஐயா சோழ மகாராஜா,
ஆமா. சோழ மகாராஜா,
நம்ம அரசு அரண்மனையில இருக்கோம், அரசுக்கு கொடுத்த பரிசம் ஓட்டமே பரிந்த குமாரி இந்த மாடு, அந்த மாட்டையும் அழிச்சிருக்கு, அந்த மாட்டையும் காணும்.
ஆமா. ஆமையா. ஆமா. பரிசம் போட்ட மாடை அழைச்சிருக்க, இந்த மாடு இருந்த விவரம் ஒண்ணும் தெரியலையே.
உங்க குழந்தைக்கு பால் கறக்க போனோம், அந்த மாடு பசுவையும் காணும்.
குழந்தைக்கு பால் கறக்க போன அந்த பசுமாடையும் காங்கலையே.
அப்படி சொல்லும் பொழுது சோழ மகாராஜா, ஐயா மந்திரி தலையாரிகளை, இன்னைக்கு நீங்க ஆட்டுச்சாவடி மாட்டுச்சாவடியில அத்தனையிலும் போய் மறைந்து நின்று காவல் செய்ய வேண்டும் என்று சோழ மகாராஜா சொன்ன பொழுது
என்ன மந்திரி தலையாரிகளை, ஆமா. ஆமா ஆமாம்மா.
அப்பந்தான் இந்த சோழ மகாராஜா வார்த்தை கேட்டு மந்திரி தலையாரிகள் காவலுக்கு நிற்கும் பொழுது சாம நடு சாம சதி சாம வேலை இளகுழுங்கா சாமம் போல
ஆமா. ஈ இருந்தா இவ்வளவு எறும்புக்கு கால் பத்தாத.
அம்மா முப்பந்தாள் எசக்கி அம்மா நீலியாக இருக்கின்ற அண்ணனான நீலனுமாக சாமம் போல அந்த ஆட்டு மந்த மாட்டு மந்த அத்தனையும் அழிக்கணும் என்று தொட்டிலையும் தானே விட்டு தொட்டிலையும் தோழ நல்ல பிள்ளை போல அண்ணனும் தங்கையுமா ஆடு மாடு அழிக்க
ஆமா. ஆமா என்று அணுவிட்டு ஐயம்மா அழிப்பதற்கு.
அண்ணனும் தங்கையுமாக சாம நட சாமம் போல ஆடு மாடு அத்தனையும் அழித்தார்கள்.
ஆமா.
இதனை கண்டார்கள் தலையாரி மந்திரிகள் எல்லாம்.
ஆமோ.
அத்தனையும் அழித்து விட்டு அம்மா எசக்கியும் அண்ணனுமான நீலனுமாக தோளும் பிள்ளையாக வந்து தொட்டிலே படுத்து உறங்கும் பொழுது இதை பார்த்த தலையாரி ரெண்டு மந்திரிமார்கள் எல்லாம் சோழ மகாராஜனிடம், இதை நாம எப்படி சொல்ல, இப்படியே விட்டமான சோழ நாடு தேசமே அழிந்து விடும் என்று
ஆமா ஆமாம்மா. ஆமா ஆமா சாமி. என்ன என்ன என்னம்மா எப்படி போய் சொல்ல, அழிஞ்சு போகும். ஆமோ.
அந்த சோழ நாட்டு தேசத்தில் தலையாரி மந்திரிகள் எல்லாம்
ஆமா ஆமாம்மா.
ஐயா ஐயாவே அரச மன்னா,
அரசே மன்னா தகத்தா, அரசே மன்னா,
ஐயாவே அரச மன்னா, ஆடு மாடு அழித்ததோரு
அறுத்ததொரு
பியாயும் இல்ல பிசாசும் இல்ல,
தசசுமில்லே குழந்தை ரெண்டு
பிறந்திருக்கும் குழந்தை ரெண்டு ரெண்டு மந்திரி தலையாரியும்
தலையாரியும்
அந்த அரசனிடம் சொன்னவோ அப்ப சோழ மகாராஜனமே, ஐயா சோழ மகாராஜா,
சோழ மகாராஜா,
நம்ம ஆடு மாடு அத்தனையும் அழித்தது பியாயும் கிடையாது பிசாசும் கிடையாது.
காத்தும் இல்ல கருப்பும் இல்ல, யாருன்னு தெரியல ஐயா.
இந்த நீலனும் நீலியுமாக அவதரித்த இரண்டு குழந்தைகள் தான் வந்து அழைத்தது நாங்க கண்ணால பார்த்தோம் ஐயா.
இந்த ரெண்டு பிள்ளைகளோட தான் ஐயா அழைச்சிருக்கு, நாங்க எங்க கண்ணால பார்த்தோமே.
இவங்க சொல்லுவதை நம்பாமல் சோழ மகாராஜா தொட்டிலை நீக்கி பார்க்கார். அம்மா நீலியாக இருக்கிற எசக்கி அம்மா அண்ணனாக நீலனுமாக படவா வழிய உதுரம் இருக்க கண்டார்.
பாக்காரு. ஆமா, உதிரம்னா என்னது பாத்தியெல்லாம்?
உதிரம்னா ரத்தம்.
உதிரம் இருக்க பச்சை பிள்ளை மேல பாலு தானே இருக்கணும், இவ மேல ரத்தமுலா இருக்கு.
இதை கண்ட சோழ மகாராஜா, இந்த பிள்ளை இனி நமக்கு வேண்டாம், அன்னைக்கே சோசியர் சொன்னது சரியாதான் இருக்கு, இனிமே இந்த பிள்ளைகள் இருந்ததான சோழ நாட்டு தேசத்துக்கே அழிவு வந்துவிடும் என்று.
இந்த பிள்ளை வேண்டாம், சரியா இருக்க. ஆமோ
ஐயா மந்திரி தலையா, ஐயா மந்திரி தலையா, எனக்கு இந்த பிள்ளை எனக்கு
அரே அரே வேண்டாம்
என்று சோழராஜன் சொன்னவோ அப்போ மந்திரியும் தலையாரியும் நீலனோ நீலியுமா மந்திரி தலையார்கள் இரண்டு குழந்தையை எடுத்துக்கொண்டு இந்த பச்சை இளம் குழந்தையை கொன்றமானா நமக்கு தோஷம் வந்து சேர்ந்து விடும் என்று
போதே அறியோ ஆமா ஆமோ
ஐயா வேதளவதி காட்டுக்குள்ள வேப்ப மரம் அடியதில இரண்டு நல்ல குழந்தையத்தான் வேதாளபதி காடு வேப்ப மரத்து பக்கத்துல அம்மா இசக்கி அண்ணனான நீலனையும் அங்க போட்டுட்டு இந்த மந்திரி தலையாரிகள் சோழ மகாராஜனிடம் இரண்டு குழந்தைகளை கொன்று விட்டோம் என்று வந்து சொல்ல,
ஆமா ஆமா சரி. ஆமா
அந்த நீலனானவன் வேப்ப மரத்தோடு வேப்ப மரமாக இருக்க, அப்ப செல்ல பழுகநல்லூரில அம்மையப்பன் ஆலயத்தில கொடிமரம் வெட்டணும்.
ஆமா ஐயா, கொடிமரம் வெட்டணும்.
கொடிமரம் பழுதடைந்து விட்டது, புதிதாக ஒரு கொடிமரம் வைக்கணும்.
ஆமா
அதனால் வெள்ளாளர் மக்கள் எல்லாம் வந்து அந்த வேப்ப மரத்தை வெட்டி அந்த அம்மையப்பன் கோயிலுக்கு கொடிமரம் வெட்டுவதற்காக கொண்டு சென்று விட்டார்கள்.
சரி. ஆமா. ஆமா.
இப்படியே அம்மா நீலி யானை இசக்கி அம்மா வேதாளபதி காட்டுக்குள்ள நம்மளை கொன்ன பாப்பானை வதம் முடிக்க வேண்டும் என்று காத்திருக்க.
ஆமா ஆமையா. ஆமோ.
அப்படி இருக்கும் பொழுது ஐயா காவிரி பூமாம்பட்டணத்தில், காவிரி பூமாம்பட்டண நாயகன் செட்டிக்குத்தான் தளமகனவார ஐயா ஆனந்த செட்டியார் நாயகன் செட்டிக்குத்தான் ஐயா தளமகனா அவதரிக்க
என்ன என்னம்மா? ஆல ஐத்தா
விநாயகன் செட்டிக்கு தளமகனாக ஆனந்தம் செட்டியார் அவதாரம் செய்தார்.
ஆமையா. ஆமோ.
அப்பேற்பட்ட ஆனந்தன் செட்டியார் விநாயகன் செட்டியாரோ ஊட்டி நல்ல வழக்கார ஊட்டி நல்ல உடம்பு எல்லாம் தேத்தி வழக்கார தேத்தி தேகமெல்லாம்
ஆமோ. வழக்கால நெய்யருக கால வழக்காலே. போடு போடு.
ஐயா நாலு ஒரு மேனியுமா எங்க ஆனந்தன் செட்டியார பொழுது ஒரு வண்ணமும் புகழாக வளர்த்துவார்.
அரே
தோளதில தொட்டில்கள் தொடையதில மார்வதில தொட்டில் மடியதில நாலு ஒரு மேனியுமா பொழுது ஒரு வண்ணமுமா சீரும் சிறப்புடனும் சீரும் சீர செல்வமுடன் இப்படி வளர்த்து வரும் நாளையில
நடைபரத்தே தொட்டில் கட்டு பரத்தே. ஏம்மா ஆமா நம்மம்மா போடம்மா மாகே மாகே நாளையில
ஆனந்தன் செட்டியாரே
செட்டியார
ஒரு வயதாய் இரு வயதாய்
இருவயதா
உச்சம் 3 வயதும் ஆச்சு.
வயது மாத்தி
ஆனந்தன் செட்டியாருக்கு ஐயா 3வது வயது.
செட்டியார்க்கு.